Hi, welcome to my channel. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். நீங்களும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கணவர் ஆண்மை இல்லாதவர் என்று தெரிந்தும் அதை மறைத்து திருமணம் செய்துள்ளார். கேட்டால் இந்த பிரச்சனை திருமணத்திற்கு பிறகுதான் வந்தது என்று பொய் சொல்கிறார். இதற்கு அந்த பெண் என்ன முடிவு எடுத்தால் சரியாக இருக்கும்? ஒரு சகோதரி அதிக கனவோடு ஆசையோடும் தான் கணவர் வீட்டில் அடியெடுத்து வைத்தாள். கணவர் வீட்டில் வேலையாட்கள் யாரும் கிடையாது. அதனால் இந்த சகோதரியே மாடு சாணம் அள்ளுவது, தண்ணீர் எடுத்து ஊற்றுவது, கடைக்கு மாவு அரைக்க செல்வது, ரேஷனுக்கு போவது என்று ஒரு நேரம் கூட ஓய்வு இல்லாமல் வேலை செய்து கொண்டே இருப்பாள். ஆனால் எப்போதும் முகத்தில் ஒரு சோகம் இருந்து கொண்டே இருக்கும். அவள் யாரிடமும் அதிகம் பேசவும் மாட்டாள். மனதுக்குள்ளேயே வைத்து அழுத்திக் கொண்டே இருந்திருக்கிறாள். ஒரு நாள் அவள் அம்மாவிடம், எது எதுக்குமா எனக்கு திருமணம் முடிச்சு வச்சிங்க? நான் உங்கள் கூடவே கடைசி வரை இருந்திருக்கிறேன். அங்கே போகலம்மா, என் கணவருக்கு ஆண்மை இல்லைம்மா, என்னை வீட்டு வேலைக்கு தான் வச்சிருக்காங்க என்று சொல்லி அழுதிருக்கிறாள். அதற்கு அந்த சகோதரியின் அம்மா சொன்னார், உனக்கு பிறகு இரண்டு தங்கச்சி இருக்கு, நீ இங்கே இருந்தா எப்படி இவங்களுக்கு திருமணம் செய்து வைக்க முடியும் என்று சொல்லி பழையபடி கணவர் வீட்டுக்கு அனுப்பி வைத்து விட்டார். அந்த சகோதரி அவர்கள் அம்மா வீட்டிலிருந்து போன இரண்டு நாளே வயலில் அடிக்கும் பூச்சி மருந்தை குடித்து இறந்து விட்டார்.